வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் திவ்யா. இன்னைக்கு ராசி பலன் பற்றி தான் பார்க்க போகிறோம். வருகின்ற 2025ஆம் ஆண்டில் வரக்கூடிய அக்டோபர் மாதத்திற்கான ராசி பலன். இன்னைக்கு எந்த ராசியை பற்றி பார்க்க போகிறோன்னா மேஷ ராசி. மேஷ ராசிக்கு அக்டோபர் மாதம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பற்றி தான் இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம். அக்டோபர் மாதம் மேஷ ராசிக்கு சின்ன சின்ன மாற்றங்களும் கிரக பெயர்ச்சிகளும் இருக்குது. அதாவது அக்டோபர் 17 வரைக்கும் சூரியன் உங்களுக்கு ஆதரவாக இருப்பார். ஆனால் அதுக்கு பிறகு 7வது வீட்டுக்குள்ளே போகிறதுனால உறவுகள், மன ரீதியான நிலைகளில் சில சிக்கல்கள் ஏற்படலாம். மேஷராசியில் செவ்வாய் கிரகத்தின் பெயர்ச்சி இதுவரைக்கும் 7வது வீட்டில் இருந்துச்சு. அக்டோபர் 27க்கு அப்புறம் 8வது வீட்டுக்கு அது பெயர்ச்சி அடைஞ்சு போகிறனால பொருளாதாரம், செலவுகள், எதிர்பாராத பிரச்சனைகள் வர்றதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்குது. அடுத்து புதன் அக்டோபர் 3ஆம் தேதி வரைக்கும் மேசராசியில் 6வது வீட்டில் இருக்கிறனால உங்களுக்கு சில நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். அதுக்கப்புறம் அது 7வது வீட்டுக்கு போகிறனால சில கருத்துக்களில் சிக்கல்கள் ஏற்படலாம். அடுத்து குரு. குரு மாதத்தோடைய தொடக்கத்தில் உங்களுக்கு 3வது வீட்டிலேருந்து 4வது வீட்டுக்கு இடம் பெயர்றாரு. அந்த மாதிரி இடப்பெயர்ச்சி ஆகிறனால ரொம்ப நல்லா இருக்கும்னு சொல்ல முடியாது, ஒரு சீரான நிலையில இருக்கும்னு சொல்லலாம். நம்முடைய துறையில முன்னேற்றங்கள் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். நம்முடைய தொழில், வேலை மேஷராசிக்கு ஒரு மிதமான முன்னேற்றம் இருக்கும். செயல்களில் சின்ன சின்ன முன்னேற்றங்கள் கிடைக்கும். ஆனால் பெரிய மாற்றங்கள் செய்யறதுக்கு முன்னாடி அதில் இருக்க ஆபத்துக்களை அறிஞ்சு நம்ம செய்யணும். ரொம்ப யோசித்து ஒரு ஒரு விஷயத்தையும் செய்யறதுக்கு முன்னாடி, புதுசாக ஒரு ஸ்டார்ட் அப் பண்ண போகிறீங்க, எதாக இருந்தாலும் நல்லா யோசித்து உறுதியோடு செய்கிறது அவசியம். வருமானம் சில விதத்தில் கிடைக்கும். கடன்கள், செலவுகள், அதாவது பண்ணுற கடன் வாங்குறதுக்கு முன்னாடியோ செலவு பண்ணுறதுக்கு முன்னாடியோ முன்னாடியே திட்டமிட்டு அதை செய்யணும். எதிர்பாராத செலவுகள் வரலாம். அந்த செலவுகளை நம்ம எப்படி கட்டுப்படுத்தணும் அப்படிங்கிறத யோசித்து செய்யணும். அடுத்து குடும்பம், உறவுகள் பற்றி பார்க்கலாம். சில நல்ல பேச்சுகள் குடும்பத்தோட உறவுகளோட இருக்கலாம். சில பழைய பிரச்சனைகள்லாம் இருந்திருக்கலாம். அதெல்லாம் இந்த டைமில் நீங்கள் பேசி தீர்த்துக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. புரிஞ்சுக்கிறாமல் இருக்கிறது, நம்மளோட தவறான கருத்துக்கள் பக்கத்தில் இருக்க சொந்தக்காரங்களுக்குள்ள நம்ம பேசுகிறனால பழைய நிலைமை மாறி ஒரு தீர்வு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அடுத்து ஆரோக்கியம், ஓய்வு. ஓய்வு சரியாக எடுத்தால் நம்மளுடைய ஆரோக்கியம் நல்ல நிலைமையில இருக்கும். சின்ன சின்ன பாதிப்புகள் வந்தாலும் கவனமாக நம்ம பார்த்துக்கணும். மன அழுத்தம் ஏற்பட விடக்கூடாது. தூக்கம், உணவு இதிலெல்லாம் கரெக்டாக இருந்துக்கணும். ஆக மொத்தம் இந்த அக்டோபர் மாதம் மேசராசிக்கு ஓரளவுக்கு ஓகேன்னு சொல்லலாம். எதுனாலும் தீர யோசித்து நல்லா முடிவோடு செய்யுங்க. முன்கூட்டியே எதை செய்கிறதா இருந்தாலும் நல்லா யோசித்து செய்யுங்க. மேசராசிக்காரங்க இந்த மாதம் தினமும் அனுமன் கோயிலுக்கோ இல்லை துர்க்கை அம்மன் கோயிலுக்கோ வழிபாடு செஞ்சால் நல்லது. மேசராசிக்காரங்க அக்டோபர் மாதம் உங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, மனசு அமைதி வேணும்னு நினச்சிங்கன்னா சில நேரங்கள் தியானம் பண்ணுங்கள், யோகா பண்ணுங்கள், வாக்கிங் மாதிரி செய்யுங்க, நடைப்பயிற்சி போங்க. இந்த மாதிரி செஞ்சிங்கன்னா உங்களுக்கு மன அமைதி கிடைக்கும். சொந்தக்காரவங்க பக்கத்தில் இருக்கவங்க கிட்ட எதாக இருந்தாலும் நேரடியாக பேசிடுங்க. தவறாக புரிஞ்சுக்காதீங்க. அவங்களும் தவறாக புரிஞ்சுக்கிற மாதிரி இருக்காது. எதாக இருந்தாலும் நேரடியாக பேசிட்டிங்கன்னா அந்த பிரச்சனைக்கு அப்பப்போவே ஒரு தீர்வும் கிடச்சிரும். இதுதான் அக்டோபர் மாதத்துக்கான மேசராசிக்கான பலன்கள். நன்றி. இந்த தகவல்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நம்புகிறேன். இது மாதிரி இன்னும் எல்லா ராசிகளுக்கான அக்டோபர் மாத பலன்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா எங்கள் வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.